உடனே நான் போயிட்டேன். போனால் அங்கே அந்த மூலிகை பொருளாக சொன்னேன் இல்லையா, எல்லாமே அரிசி, எல்லா அரிசியும் இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், குட்டி சாத்தான் போல் இருக்குது. ஆனால் இது முடவாட்டு கிழங்கு. எங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கும். பண்ருட்டில் 1 கிலோ 400 ரூபா. ஆனால் இதே கொல்லிமலையில் 1 கிலோ 60 ரூபா. இந்த கிழங்கு அப்படியே மேலே சீவிட்டு நம்ம எப்பவும் சூப்பு வைக்கிற மாதிரி கொதிக்க வச்சு சாப்பிட்டா கால் வலி, மூட்டு வலி, கை வலி, எல்லா எலும்பு பிரச்சனை வலிகளை தீர்க்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஆட்டுக்கால் வாங்கி சூப்பு வச்சா என்ன சுவையோ அது அப்படியே கிடைக்கும். நான் எப்போ கொல்லிமலைக்கு போனாலும் 3 கிலோ 2 கிலோ வாங்கிட்டு வருவேன். 6 மாதத்துக்கு கெடாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே இந்த பட்டை பாருங்களேன், நம்ம பிரியாணிக்கு தேவை தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் சிங்காரப்பட்டை. நல்லா புரிஞ்சுக்கிங்க. பிரியாணிக்கு பட்டை எப்பவுமே அதிகமாக போடணும். அதை விட மற்ற அந்த ஸ்பைசஸை கம்மியாக போடணும். இப்போ காட்டுற பட்டையை பாருங்களேன், இது சுருள் பட்டைன்னு சொல்லுவாங்க. இதை விட இது காசு கொஞ்சம் அதிகம், ஆனால் வாசனை அதிகம். சிங்காரப்பட்டை விட சுருள் பட்டை வாசனை அதிகம். கிடைச்சால் வாங்கி பிரியாணியில் சேர்த்துக்குங்க. இந்த பட்டைகிராம், ஏலக்காய், சோம்பு, அன்னாச்சி பூ, மராட்டி பூ, பிரெஞ்சு இலை இதெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இந்த ஜாதிக்காய், ஜாதிபத்திரி பூன்ற இல்லையா, இதெல்லாம் இங்கே ரொம்ப கம்மி. நீங்கள் ஒரு வருஷம் கூட சரியான முறையில் பதமாக வைத்தால் இருக்கும். இந்த காஞ்ச மிளகா பாருங்க, அப்படி சின்ன சின்னதாக இருக்கும், அவ்வளோ காரமாக இருக்கும். மிளகு, புதிய மிளகு, ஃப்ரெஷ்ஷான மிளகு, ரொம்ப விலை கம்மி. இங்கே 600 to 700 kilo தராங்க. நம்ம ஊரில் 500, 1500, 1600 அளவுக்கு போகுது. சம்பா அரிசி, மாப்பிள்ளை அரிசி, குதிரைவாலி, திணை எல்லாமே இருக்குது. நான் சுகர் பேஷண்ட்டு. என் மனைவிக்கு ஃபோன் பண்ணேன், நீங்கள் அந்த அரிசி ஐட்டம் எல்லாத்துலேயும் 2-2 கிலோ வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டாங்க. அந்த திணை அரிசி, குதிரைவாலிலாம் அப்படியே பொங்கல் மாதிரி கஞ்சி மாதிரி வச்சு குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுகர் குறையும். இங்கே இதெல்லாம் நான் பார்த்துட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு அடுத்தடுத்து கடைக்கு, அதாவது இந்த கொல்லிமலையில் இந்த சந்தை ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த சந்தைக்கு போகாமல் யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ மூலிகை பொருட்கள், சத்தான பொருட்கள், மிளகு, சீரகம் இதெல்லாம் ரொம்ப விலை குறைவாக கிடைக்கும். இங்கே நான் எப்போ வந்தாலும் ஒரு அண்ணக்கிட்ட ரெகுலராக வாங்குவேன். அவங்க அந்த செட்டுன்னு சொல்லி வச்சுருவாங்க. அதாவது எல்லாமே 1/4 கிலோ அளவு ஒரு செட்டு, 1/2 கிலோ அளவு ஒரு செட்டு. அதாவது வெந்தயம், கடுகு, மிளகு, சீரகம் இந்த மாதிரி இந்த நம்ம சமையலுக்கு தேவையானதெல்லாம் அங்கே பாருங்களேன், ஒரு பாக்கெட் பாக்கெட்டாக இருக்குது பாருங்கள். 1/2 கிலோ செட்டு, 1/4 கிலோ செட்டு. இதில் 15 செட்டு வாங்கினோம். அண்ணன் எங்களுக்கு 700ருவான்னு சொன்னார். நாங்கள் மொத்தமாக வாங்குறதுக்காக 100 ரூபா குறைச்சி 600 ரூவான்னு கொடுத்தாரு. நீங்கள் 4 பேர் போனால் இந்த மாதிரி கேட்டு வாங்குங்க. பழக்குடியினர் சந்தை, இது கொல்லிமலையில் ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான சந்தை. அதாவது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி பெருசு பெருசாக அழகாக இருக்காது. இந்த காட்டில் விளையும் பழங்கள், அந்த காய்கறிகள் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாசனையாக. இந்த உள்ளே போன உடனே இந்த பலாப்பழத்தோட மனம் அப்படியே என் மனசை இழுக்குது. இங்கே அவக்கோடா பழம், இந்த சீத்தாப்பழம், இந்த காட்டு வாழைப்பழங்களை பாருங்களேன், பார்க்கவே இந்த மருந்து போடாமல், இந்த கல் போட்டு பழுக்க வைக்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு தித்திப்பு. இந்த அன்னாச்சி கொல்லிமலையில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. 4 அன்னாச்சி பழம், 5 அன்னாச்சி பழம் 100 ரூபாய்க்கு தராங்க. உப்பு காரம் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இஞ்சி பாருங்களேன், அப்படி சின்ன சின்னதாக இங்கே விளைஞ்ச இஞ்சி, அதிக காரம், அதிக சுவை. பிரியாணி நான் மாஸ்டர் சொன்னேன், தம்பி அப்போ நீ வாங்கிட்டு போய் செஞ்சு பாருப்பா அப்படின்னு நம்பர் கொடுத்தாங்க. உங்களுக்கு ஏதாவது 10 கிலோ 5 கிலோ வேணும்னாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்தோம். பனை கருப்பட்டி வெல்லம் அப்படியே இங்கே அந்த எல்லா பொருளும் பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ ஒரு புதியதாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் கொல்லிமலையில் முதல்ல ஃபஸ்ட்டு வியூ பாயிண்ட் பார்க்குறீங்க, அப்புறம் நம்ம அருவி, மாசில அருவி, அதுக்கப்புறம் ஆகாய கங்கை. சித்தர்கள் அதிகமாக வாழ்ந்த இடம் கொல்லிமலைன்னு சொல்கிறாங்க. இங்கே அவ்வளோ கோயில்கள் இருக்குது, நீங்கள் பார்த்துங்க. கடைசியாக நாங்கள் எல்லாம் சுற்றி முடித்து சாயந்தரம் ஒரு 5, 5:30 இருக்கும். இந்த மலை இன்னொரு ஒரு அதிசயம், இந்த 70 கொண்ட ஊசி வளைவு. இந்த யூபெண்ட் வளைவு பாருங்களேன், இப்போ காமிக்கிறோம் பாருங்களேன், தூரமாக அது வரைக்குமே அப்படியே இதே மாதிரி தான் இறங்கும். நான் அப்படி இப்போ ஒரு வியூ காமிச்சேன் இல்லையா, இதே போல் தான் அப்படியே ஹேர் பெண்ட் வளைவு வளைஞ்சி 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 போகும். அனைத்தும் ரசிச்சும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா கொல்லிமலைக்கு போங்க. இங்கே பண்ருட்டிலேருந்து 200 கிலோமீட்டர் தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு.